உங்கள் வீட்டில் எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ண வாங்க. டீ டைம், டீ குடிக்கலாம். Zoom zoom. எல்லோருக்கும் மாலை வணக்கம். லைவ்ல வரவங்க லைக் கொடுங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். இனிய மாலை வணக்கம். என்ன லஞ்ச் இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்க? ஹெல்த்தியான லஞ்ச் சாப்பிட்டீங்களா? இப்போ சாயந்தரமாகிடுச்சு. எல்லோரும் டீ காஃபி குடிக்கிற டைம். காஃபி டீ குடித்தாச்சா? எப்படி போய் இன்றைய பொழுது எப்படி போச்சு? நல்ல பொழுதாக போச்சா? அழகா வெள்ளை முடி நல்லா இருக்கா? டை அடிச்சு விட்ட மாதிரி இருக்கு. ட்ராயிங் ரெண்டு சைட்லேயும் white hair, grey hair, no white hair. லைவ்ல லைக் கொடுத்து சாட் பண்ணுங்கள். வணக்கம் எல்லோருக்கும்.
ஓ ஐயோ, யாரையும் MKM hi சொல்லியிருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? Good evening. லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர் சார்? நான் Chennai. Tiruchendur. Okay okay okay, super. Senthil Andavar Murugar கோவில் அருகிலே வரலாம். திருச்செந்தூர் இன்னும் முருகர் எங்களை அழைக்கவில்லை. அழைத்தா தானே வர முடியும். கால்மி எதற்கு கால்மி? ஓ, கோவிலுக்கா? ஓகே ஓகே சார், வருவோம் வருவோம். முருகர் நம்மளுக்கு எப்போ திருச்செந்தூரை பார்க்கணுன்னு உத்தரவு விடுறாரோ அப்போ தான் வர முடியும். எல்லோரும் எல்லா டைமும் எல்லா கோவிலும் போகிறதுக்கான ஆப்ஷன் கிடச்சிடாதுல்ல. திருச்செந்தூருக்கு இன்னும் நம்மளை அழைக்கவில்லை. பரவாயில்ல, ஏன் டிலைட் பண்ணுறீங்க? டிலைட் பண்ணாதீங்கப்பா. போட்டுட்டு டெலைட் பண்ணாதீங்க. மிஸ்டேக்காக இருந்தாலும் பரவாயில்ல. நம்பர் மீன்ஸ் நம்பர் என்னத்துக்கு? லைவில் கான்டாக்ட், லைவில் பேசும்போது நம்பர்லாம் யாரும் யாரும் கேட்கக்கூடாது. நல்ல பழக்கம் இல்லை. லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். ஆமாம், போட்டுட்டு எல்லாத்தையும் டிலைட் பண்ணிடுங்க. அது சூப்பர். லைவில் ஒரு நல்ல ஒரு சகோதரியாக ஒரு சகோதரனாக பேசுகிறதுக்கு மட்டும் வாங்க. என்னோடய ப்ரொஃபைல் பார்த்தா அம்மா அக்கா என்று பதிவேற்றம் பண்ணி பேசுங்க. ஓகேவா? நீங்கள் யார், ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு தெரியலையே, சொல்லுங்கள். Give respect, take respect. மரியாதையோடு பேசலாம், அதுதான் நல்லது.
வலைதளங்களில் லேடிஸ்லாம் வந்து பேசுகிறோம் அப்படின்றக்காண்டிலாம் எல்லார்கிட்டேயும் எல்லார் மாதிரியும் நீங்கள் மூவ் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? லைவில் லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. Thank you so much. வீட்டில் எல்லோரும் கேட்டதாக சொல்லுங்கள். Thank you MKM, thank you. உங்கள் நேம் தெரில, மென்ஷன் பண்ணல நீங்கள். சரியான பதில். ஓகே. லைவ்ல வருங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். இனிய மாலை வணக்கம் எல்லோருக்கும். Happy good evening. Bro பனேல். Time out for 10 minutes. வரவங்க லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். இனிய மாலை வணக்கம். கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்டாக பேசுங்கப்பா. நம்ம எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் பெண்கள். பாய், போயிட்டு வாங்க. லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. இனி யாரோட லைவ்லேயும் போனாலும் மரியாதை கொடுத்து மரியாதை பேசுங்க, அது உங்களுக்கு நல்லது. வா போ சொல்லு நோ, வாங்க பேசுங்க சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப ரெஸ்பெக்டாக பேசுகிறதுக்கு பழகிக்கங்க. ஓகேவா? யாரையும் திட்டணும் கோவப்படுத்தணும்லாம் இல்லை. ஓ கடவுளே.